அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இட்லி தோசை எல்லாத்துக்கும் தொட்டுக்கிற மாதிரி இட்லி பொடி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஐம்பது கிராம் உலக்கு இது. இதில் ஓரளவு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். இதே அளவு கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, கொஞ்சம் இதில் அரை அளவுக்கு எள்ளு எடுத்திருக்கேன், வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். ஒரு எட்டு மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த அளவு பருப்புக்கு எட்டு மிளகாய் போதும். இதை விட காரம் சேர்த்தமாக்க நம்மளால் சாப்பிட முடியாது. அப்படி மிளகாய் வரமிளகாய் எடுக்கும்போது நல்ல பழைய மிளகாய் எடுத்துக்கணும். ஏன்னா புது மிளகாய் வந்து நமக்கு காரம் காட்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பழைய மிளகாய் எடுத்துட்டோமாக்கும் நமக்கு காட்டமாக இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள், கருவேப்பிலையை ஒரு பத்து கொத்து கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு வ காய வச்சு உலர வச்சு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் வறுத்து இட்லி பொடி செய்யலாமா? ஐம்பது கிராம் உளுந்தம் பருப்பையும் வறுத்து எடுத்துக்கலாம். கருக்கிடாமல் அழகான கோல்டன் கலரில் வறுத்து எடுக்கணும். நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை அப்படியே தட்டில் எடுத்துடலாம். அடுத்து கடலைப்பருப்பு வறுத்துக்கிடுவோம். கடலைப்பருப்பும் நல்லா வறுத்துருச்சு, இதையும் கொட்டிடலாம். அடுத்து பாசிப்பருப்பையும் வறுத்துக்கிடுவோம். பாசிப்பருப்பும் கோல்டன் கலரில் வறுபட்டுருச்சு, இதையும் கொட்டிடலாம். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் வறுத்துருவோம். கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு வறுத்துருச்சு, இதையும் கொட்டிடலாம். அடுத்து மிளகாயை வறுத்துக்கிடுவோம். மிளகாய்க்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வறுக்கும்போது மொறு மொறுன்னு வறுபட்டுரும். மிளகாய் நல்லா வறுபட்டுருச்சு, இதையும் கொட்டிடலாம். இப்போ எள்ளையும் வறுத்துருவோம். எள்ளு சீக்கிரம் வறுபட்டுரும், சட சடன்னு பொரியும். பொரியசி மாதிரி பொரிஞ்ச உடனே எடுத்துடலாம். எள்ளும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா பொரியசி மாதிரி பொரிஞ்சிருச்சு, இதோட எடுத்துடலாம். வறுத்த எள்ளையும் இதோட சேர்த்துருவோம். எல்லாமே சூடாக இருக்குது. நல்லா சூடு ஆறின பிறகு அரைக்கலாம். நல்லா சூடு ஆறட்டும். பருப்பு மிளகாய் எல்லாமே ஆறிடுச்சு. மிளகாய் எடுத்து உடச்சி பார்க்கும்போது இப்படி சட சடன்னு உடையுது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு வறுத்தாச்சு. கருவேப்பிலையும் நல்லா அப்படி முருகலாக வறுத்தாச்சு. பருப்பு எடுத்து வாயில் போட்டு பார்த்தோமாக்கும் கடுகடுன்னு அப்படியே கடி கடிபடுது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சு. இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
இது கூட அரை ஸ்பூன் பெருங்காயத்தை சேர்த்தலாம். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டு வந்தேன். அரைச்சி எடுத்தாச்சு. இந்த தட்டில் மாற்றி எடுத்துக்கிடுவோம். ரொம்ப பட்டு மாதிரி இல்லாமல் சரசரப்பும் இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்துருக்கேன். இப்படி இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆறட்டும். கொஞ்சம் ஆறுனதுக்கு பிறகு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கின்னு நமக்கு தேவைப்படும் போது எடுத்து எடுத்து சாப்பிட்லாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுன இட்லி பொடியை இந்த கப்பில் சேர்த்து வச்சுருக்கேன். இது வந்து எட்டு மிளகாய் சேர்த்து செஞ்ச இட்லி பொடி. வீட்டில் காரம் சாப்பிடாதவங்க இருப்பாங்களே, அதனால் காரம் சாப்பிடாதவங்களுக்காக ரெண்டே ரெண்டு மிளகாய் சேர்த்து அதே மெஷர்மெண்ட்டில் இன்னொரு இட்லி பொடி தயார் பண்ணியிருக்கேன். நம்ம வேண்டிய காரம் தேவைப்பட்ட அளவுக்கு நம்ம சாப்பிட்டுக்கலாம் இல்லையா, அதனால் இப்போ இந்த இட்லி பொடியை இட்லி சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாமா? ரெண்டுமே நல்லாயிருக்கும். இந்த இதுவும் நல்லாயிருக்கும், இது நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு, வயசில் பெரியவங்களுக்குலாம் இந்த இட்லி பொடியை கொடுத்துக்கலாம். இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வீட்டிலேயே ஆட்டி வீட்டிலேயே செஞ்ச இட்லி இட்லி மாவு செய்கிற முறையும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு. வாசமானமாக கம கமன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட இதுக்கு சட்னியே தேவையில்லை, இந்த இட்லி பொடியே சாப்பிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கு. இதே பக்கத்து செஞ்சு பாருங்கள். இதையே நம்ம இந்த பொடியிலேயே இட்லி பொடி இட்லியும் செய்யலாம். இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து இந்த இட்லி அதிலேயே முக்கி எடுத்து இட்லி பொடியில் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி பெரட்டி எடுத்துட்டா பொடி இட்லி ஆயிரும். இதை அப்படியே சட்டியில் கொஞ்சம் நெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளித்து எடுத்தோமாக்கும் வாசனையாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடலாம். இதே பக்குவத்துக்கு இட்லி பொடியை தயார் பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருக்கும் விரும்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் இன்னொரு புது வகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.